மே இருபது கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தீபா வீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற ரம்யாவுக்கு திடீர்னு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் வந்த உடனே ரம்யா அடிச்சு பிடிச்சி ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா தெரியுது ரம்யாவுக்கு வந்தது ஃபேக் கால் அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா தீபா கால் பண்ணிட்டு என்னடி அவசரமாக போனேன், என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லடி எனக்கு யாரோ தப்பான தகவல் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அபிராமி கடையில் இருக்கிற மொத்த துணியையுமே எடுத்துட்டு வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. ஏன்னா தீபா கார்த்திக்கு இதுதான் ஃபஸ்ட்டு கல்யாண நாள் அப்படிங்கிறதுனால இந்த கல்யாண நாளை சிறப்பாக கொண்டாடணும். ஒரு கல்யாணம் எப்படி நடக்குமோ அந்த அளவுக்கு இந்த கல்யாண நாளை வந்து கொண்டுட்டா கொண்டாடணும் அப்படின்னு அபிராமி வந்து ஆசைப்படுறாங்க. அதனால தீபாவுக்கு புடவை எடுக்கிறதுக்காக முந்நூறு நானூறு புடவைகளை கடையில் இருந்து வீட்டில் கொண்டுட்டு வந்து இறக்கிறாங்க. என்னத்தை என்ன விசேஷம், எதுக்காக இவ்வளோ புடவையை கொண்டாந்து இறக்கிருக்கிறீங்க அப்படின்னு தீபா கேட்குறாங்க. இன்னைக்கு உனக்கு முதல் கல்யாண நாள் இல்லை, அதை நான் சிறப்பாக கொண்டாடணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னத்தை தீபா மேலே உங்களுக்கு அளவு கடந்த பாசம் வந்துட்டு இருக்குது, மாமியா மருமக மாதிரி உங்களுடைய பாசத்தை வெளிக்காட்டுங்க, என்ன அம்மா பொண்ணு மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்னு மீனாட்சியும் மைதிலியும் கிண்டல் பண்ணுறாங்க. அப்போதான் அபிராமி சொல்கிறாங்க, ஆமாம் தீபா இனிமேல் எனக்கு பொண்ணு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியே தீபாவும் ஆமாம் அத்தை எனக்கு அம்மா மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் போதும் நிறுத்துங்க, உங்கள் ரெண்டு பேர்த்துடைய பாசத்தை பார்த்துட்டு நாங்களே கண்ணு வச்சிருவோம் போல, இன்னும் சில பேர்த்துக்கு வயிறு கூட எரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பக்கத்தில் தான் ரியாவும் உக்காந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அருணாச்சலம் வந்து சொல்கிறாங்க, நாச்சியார் வந்து இவ்வளோ சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே கிடையாது. மருமக மாமியாரோட பாசத்தில் எங்களையே வந்து வெக்கப்படுற அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போதுங்க நிறுத்துங்க, எப்போ பாரு நீங்கள் என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதே உங்களுக்கு ஒரு வேலையாக இருக்குது. என் மருமக தீபாவுக்கு இன்னைக்கு நான் எடுத்து கொடுக்குற புடவையை தான் அவங்க கட்டிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீபா உனக்கு என்ன புடவை பிடிச்சிருக்குதோ சொல்லு, அதை நான் எவ்வளோ காசாக இருந்தாலும் சரி வாங்கி தந்துடுவோம். ஏன்னா இது நான் உனக்காக எடுத்து கொடுக்குறது, இந்த மாதிரி புடவையெல்லாம் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிற என்னோட கார்த்திக் பொண்டாட்டிக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அது உனக்கு தான் இப்போ நான் எடுத்து கொடுக்குறதுக்கு கரெக்டான நேரம் அமைஞ்சிருக்குது. அதனால காசெல்லாம் பற்றி எதையுமே நீ நினச்சிக்காத, உனக்கு எது பிடிச்சிருக்குதோ அப்படி அதையே எடுத்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் பார்த்து எடுத்து கொடுத்தா அது எனக்கு ஓகே தான், நீங்கள் என்ன புடவை எடுத்து கொடுக்குறீங்களோ அதையே நான் வந்து கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளூ கலர் புடவையை எடுத்து தீபாவுடைய ஷோல்டரில் வந்து வைக்கிறாங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்குது தீபா, உனக்கு இதையே நீ கல்யாணம் கல்யாண நாள் அன்னைக்கு கட்டிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, உங்க ஆசைப்படியே நான் அந்த புடவையை கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பக்கத்தில் உட்காந்துருக்கிற ரியா சொல்கிறாங்க, அத்தை நானும் இந்த வீட்டோட மூத்த மருமக தானே, எனக்கு புடவை எடுத்து கொடுக்க மாட்டீங்களா, உங்கள் கையால் ஒரு புடவை எடுத்து கொடுங்க நானும் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டில் என்னைய அத்தைன்னு கூப்பிட்றதுக்கு இருக்கிற ஒரே உரிமை மீனாட்சி, தீபா, அப்புறம் அந்த வீட்டை விட்டு போனால அந்த ஐஸ்வர்யா, அவங்க மூணு பேத்துக்கு தான். உனக்கு என்னைய அத்தைன்னு கூப்பிட்ற உரிமை இல்லவே இல்லைன்ட்டா. நாளைக்கு என் பையனுடைய கல்யாண நாள், அன்னைக்குனாவது நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன், தேவையில்லாம என்னை கோவப்படுத்தி பார்க்காத அப்படின்னு அபிராமி சொல்றாங்க. அத்தை நம்ம வீட்டில் வளர்க்குற நாய்க்கு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறப்போ ஒரு ரெண்டு பிஸ்கட் எடுத்து போடுவோம்ல, அந்த மாதிரி தான் அத்தை, வேணும்னா ஒரு புடவை எடுத்து கொடுங்க அவ கட்டிட்டு போட்டான் அப்படின்னு சொல்றாங்க நம்ம தீபா. அதை கேட்ட உடனே நம்ம ரியாவுக்கு வந்துட்டு பயங்கரமாக கோவம் வருது. அங்கேருந்து போயிடுறாங்க. அத்தை நானும் இதுலேருந்து ஒரு புடவை எடுத்துக்கவா அப்படின்னு மீனாட்சி கேட்குறாங்க. என்ன மீனாட்சி சொல்கிற, உனக்கு இல்லாததா? நீ தான் இந்த வீட்டோட மூத்த மருமக, நீ எவ்வளோ புடவை வேணுமானாலும் எடுத்துக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க அத்தை, எனக்கு ஒன்றே ஒன்று போதும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியும் ஒரு புடவை எடுக்க வராங்க.